ஐயோ கடவுளே, என் புருஷனை போலீஸ் வேற கூட்டிக்கிட்டு போனாரு. இன்ன வரைக்கும் என்ன ஏதுன்னு ஒரு சங்கதியும் தெரியல. அடி வெளுத்திருப்பாங்களா, விட்டுருப்பாங்களா, இல்ல மூட்டை கட்டி அப்புறமா விட்டுருப்பாங்களா? ஐயோ ஐயோ, என் புருஷனுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே கடவுளே. உள்ளுக்குள்ள பதட்டமா இருக்கு. ஒரு பக்கம் அவன் என்ன அடிக்கிற அடிக்க அங்க சமத்தியா வாங்கட்டும்னு தோணுது. ஆனா அந்த ஆளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுனாலும் குடும்பத்தோட கதி என்ன ஆகுன்னு ஒரு பக்கம் கவலையா இருக்குது. ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ. ஐயோ இப்ப என்ன ஒண்ணு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அவளுக்கு எதையாவது ஒண்ணு கோத்து விட்டு நம்மளையும் சேர்த்து மிதி வாங்க வச்சா என்ன பண்ணுது? ஐயோ எங்க அப்பா இருந்திருந்தா கூட அந்த ஆளுகிட்ட சொல்லியிருந்தா ஒரு நிமிஷத்துல ஓடி வந்திருப்பாரு. அவர்கிட்டயே அன்னைக்கு சண்டையை போட்டுட்டு வெட்டி வீராப்புல திரும்பி வந்துட்டேன். இதுல வேற யாரை கூப்பிட்டுட்டு நான் பண்ணேன், யாரை கூப்பிட, எப்படி இப்ப என் புருஷனை வெளியே கூப்பிட, அங்க என்ன பண்றாரோ ஏது பண்றாரோன்னு தெரியலையே.
வாங்கன்னு கூப்பிட்டா வர மாட்டீங்களா? கத்தி கூப்பிடணுமா? வாங்க இங்க.
அவனே இருக்குடா, மூணு பத்தியுமா உள்ள கூட்டிட்டு வந்து போலீஸ்கிட்ட நல்லா தூபம் போட்டிருக்கேன். இன்னைக்கு அடிக்கிற அடியில என்ன ஆகுறேன்னு பாரு. எங்க மூணு பேத்தையும் இப்படி முச்சந்தியில உட்கார வைக்கிற மாதிரி மூளையில உட்கார வச்சல்லடா. இருக்குடா, பெண் சாபம் பொல்லாது. என்னோட சாபத்தால பாரு நீ என்ன கதிக்கு ஆளாக போறேன்னு.
சார் அதட்டாதீங்க சார், பயமா இருக்கு.
ஆமா ஆமா, உங்களுக்கு பயமா இருக்காது. உக்காருங்கய்யா முதல்ல.
சார் ஒரு பெஞ்சு தான் இருக்கு, எப்படி சார்?
நான் வேணா வெளியே போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வரட்டுமா?
சார்
அப்படியே நின்று தொலைங்க. சரி ஓகே. காசு ஏழு லட்சம் நீ அவர்கிட்ட கொடுத்தியா? ஆ கொடுத்தேன் சார். பெட்டியில அவங்க கண்ணு முன்னாடி தான் கொடுத்தேன். வேணும்னா கேளுங்க. ஏய், உன்கிட்ட தானே பெட்டியை கொடுத்தேன், நீயும் பார்த்த தானே காசு இருந்ததே. ஏய் சார், நான் தான் இங்க சார், நீ ஒன்னும் சார் இல்ல. உன் சாரு மோர் வேலையெல்லாம் நீ வெளியே போய் வச்சுக்க, இங்க வச்சுக்காத. அவங்க கிட்ட விசாரிக்க வேண்டியதெல்லாம் விசாரிச்சுட்டேன். உன்கிட்ட என்ன கேள்வி கேட்கறனோ அதுக்கு மட்டும் நீ பதில் சொன்னா போதும்.
ஐயையோ, எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கான் பாரு.
சொல்லுங்க சார். காசை பெட்டிக்குள்ள வச்சியா இல்லையா? வச்சேன் சார்.
சார் சார் காசெல்லாம் அவன் வைக்க தான் சார் செஞ்சான். ஆனா இந்த மனுஷனுக்கு சட்டை துணி நல்லா போட்டு கூட்டிட்டு வா, நல்ல கௌரவமான ஆள் அந்த ஆளு, அங்கெல்லாம் போகணும்னா கௌரவமா போகணும்னா, அதனால தான் இவன் சட்டப்பேண்டை எடுத்து தேடி போட்டு கொடுத்தேன். அந்த நேரம் பார்த்து இவன் பெட்டிக்குள்ள இருக்க காசெல்லாம் எடுத்திருக்கான்னு நினைக்கிறேன் சார்.
ஆத்தி நேர்ல பார்த்த மாதிரியே கோத்து விட்டாலே. ஓஹோ, இந்த இடைப்பட்ட கேப்ல கெடா வெட்டி இருக்கீங்க போலயே. சார் அவ போய் சொல்றா சார், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், நானும் கொடுத்தேன் சார். சரி, நீ கொடுத்த ஓகே. ஆனா அந்த ஆளோடைய பேங்க் டிரான்சாக்ஷனையும் உன்னோட பேங்க் டிரான்சாக்ஷனையும் இந்த ஒன் வீக்கா நான் சர்ச் பண்ணதுல ஏழு லட்சம் ரூபாய் நீ அனுப்பியிருக்க. எதுக்கு அனுப்புன? அதான் சார், இவங்க காசை களவாண்டுட்டு போயிட்டாங்கல்ல சார், அதான். அப்புறம் நாங்க எப்படி பிசினஸ் வச்சுக்க முடியும், அதனாலதான் என் கை காசு என் சொந்த காசை கொடுத்தேன் சார். ஓஹோ, அப்ப அவங்க களவாண்டுட்டு போனாலும் அந்த காசை கொடுக்கற அளவுக்கு நீ வசதியா பணத்தோட இருக்கன்ற.
சார் எனக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துட்டேன் சார். இப்போ நான் கிளம்பலால சார்?
ஏய் நில்லு, இன்னும் முடியல.
ஐயையோ, என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே.
களவாண்டுட்டு போன காசை நாங்க தேடுறதுக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க. அவங்கள உள்ள புடிச்சு போட்டு விசாரிக்கிற வரைக்கும் அவங்க வீட்லயும் சரி, அவங்க எங்கெங்க போவாங்க வருவாங்கன்னு மொத்த இடத்தையும் நாங்க தரவா செக் பண்ணிட்டோம். பத்து ரூபாய்க்கு கூட புரோஜனம் இல்லாத ஒரு குடும்பம் உன் ஏழு லட்சத்தை களவாண்டுச்சுன்னு சொன்னியே, அந்த ஏழு லட்சத்தை நீ எப்ப எந்த அக்கவுண்ட்ல இருந்து எடுத்த?
சார் புரியல சார்.
ஏய், ஏழு லட்சத்தை பேங்க்ல இருந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்க, புரியுதா? உன் அக்கவுண்ட்ல இருந்து. அப்படி இருக்கும்போது எதுக்கு இதை முன்னாடியே செய்யாம காசை நீயாவே எடுத்து அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்க வச்சு மறுபடியும் அந்த காசை எடுத்து நீ டிரான்ஸ்ஃபர் பண்ண? அது சார், மாமாவுக்கு ஒரு வேலை கொடுக்கணும், அக்கா ரொம்ப கஷ்டப்படுறான்னு வேலை தரணும்னு தான் சார். ஏண்டா என்னை பார்த்தா கேனப்பைய மாதிரி இருக்கா? பார்க்க கேனப்பைய மாதிரி இருக்கா என்னடா? ஆ சார், இவனுக்கு நீ காசை கொடுக்கறதுக்கு முந்தின நாள் தான் நீ அக்கௌண்ட்ல இருந்து அந்த அமௌண்ட்டை எடுத்திருக்க. அவன் கையில கொடுக்காம அதே காசை அடுத்த நாள் நீ கொண்டு போய் பேங்க்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்க. அந்த பேங்க்லயே நாங்க போயிட்டு நம்பர் வைஸ் எல்லாமே செக் பண்ணிட்டோம். ஒரு ரூபா கூட மாறாம அப்படியே கொடுத்து அனுப்பியிருக்க. ஆனா இங்க வந்து அவங்க ஏழு லட்சத்தை களவாண்டுட்டாங்கன்னு குடும்பத்தையே தூக்கி உள்ள வச்சிருக்க.
அப்படி போடுங்க, அப்படி போடுங்க. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் மீண்டும் தர்மமே வெல்லும். அதே மாதிரி நாங்க உத்தமன் சொல்லிட்டாங்க.
ஐயையோ, வரும்போது வேட்டியை கட்டிட்டு வந்திருக்கலாம், பேண்டை போட்டுக்கிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு உரைச்ச உப்பு கண்ணை போட போறாங்க.
அப்படியெல்லாம் இல்ல சார், அது என்னோட காசு சார்.
ஆத்தி என்ன ஆட்டி உழுகுது அம்மா.
சார் சார் நான் தெரியாம பண்ணிட்டேன் சார். ஏண்டா நீங்க விளையாட்டு காட்டுறதுக்கு நாங்க என்ன போலீஸா இல்ல உங்க வீட்டுல வேலை செய்யறவங்களா? எங்களை பார்த்தா என்ன காமெடி மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா? ஊரை காப்பாத்தணும்னு ராத்திரி பகல குடும்பத்துல புள்ள குட்டிங்களை எல்லாம் விட்டுப்புட்டு இதுவே கதின்னு கிடக்குறோம். நீங்க விளையாட்டு பண்றதுக்கு எங்களை வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்களா? உன்னைய சார் வலிக்குது சார். வலிக்கும்டா வலிக்கும். இவங்களுக்காக அடிச்சு உரைச்சு உன் காசை கண்டுபிடிக்கணுமேனு நான் ராத்திரி பகல நாயா பேய தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். நீயும் கூட இருந்து குழி பறிச்சுக்கிட்டு இருக்கியோ? எட்டுக்கிட்டு மிதிச்சேன்னு வையி போய் சேர்ந்துருவ பாத்துக்க.
பாத்துக்கோங்க சார், இப்ப தெரிஞ்சுதா நாங்க ஒன்னும் அறியாத அப்பாவி குடும்பம்னு.
ஏய் தொலைச்சு விடுவேன் உன்னைய. அப்பாவி குடும்பம்ல அப்பாவி குடும்பம், வாய கிண்டாத சொல்லிட்டேன். ஏன்டா அப்படி பண்ண? ஏன் அப்படி பண்ண? சார், என் பிள்ளைய காதலிச்சு இவன் கல்யாணம் பண்ணி என் சொத்தை ஆட்டையை பண்ணணும்னு நினைச்சான் சார். அதான் சார் இவன் குடும்பத்தையும் உள்ள தூக்கி வைக்கணும்னு நான் அப்படி பண்ணினேன்.
சார், நாங்களாம் செவனன் தான் சார் இருந்தோம். சும்மா கிடந்த சங்க ஊறி கிடந்த ஆண்டின்ற கதையை இவன் தான் சார் எங்களை நோண்டி நோண்டி என் பிள்ளைய கட்டிக்க என் பிள்ளைய கட்டிக்கணும்னு சொல்லி என் பையன் மனசுல ஆசையை வளர்த்து இவன் தான் சார். நான் பாட்டுக்கு சேவனேன்னு கஞ்சா குடிச்சுக்கிட்டு அங்க இருந்தோம் சார். இவன் தான் சார் எங்களை நோண்டி விட்டது.
இங்காரு, என்னைக்குமே செய்யறவனை விட தூண்டுனவனுக்கு தான் மிகப்பெரிய தண்டனை கொடுக்கணும். நான் பைத்தியக்காரன் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் நீ.
ஆ? படிக்கிற பிள்ளைக்கு கல்யாணம் பண்றானா? கல்யாணம் கருமாதி பண்ணிடுவேன் உனக்கு, புரியுதா? புள்ள குட்டிக்காரன் சார், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் சார். நீ தெரியாம பண்ணல, எல்லாமே தெரிஞ்சுதான் பண்ணியிருக்க. ஆ? அவளுக்கு சொத்தை கொடுக்க கூடாதுன்னு அவளை அவ்வளோ கஷ்டப்பட விட்டுட்டு, ஆ? கூட பிறந்த அக்காவா இல்லைனாலும் உங்க அப்பனோட மொதத்தாரத்துக்கு பிறந்தவ, அவளுக்கு போக சொத்து பத்து உனக்கு. ஆனா உண்மையை சொல்ல போடுனா பொண்டாட்டி இருக்கும் போதே டைவர்ஸ் பண்ணாம இன்னொரு கல்யாணம் பண்ணானா அந்த கல்யாணம் செல்லாது. அப்படி இருக்கும்போது மொத்த சொத்தும் அவளுக்கு தான் வந்தாகணும். ஒழுங்க மரியாதையே மொத்த சொத்தையும் எழுதி கொடுத்துட்டு கிளம்பிக்கிட்டே இரு. அது எங்க அப்பனோட சொத்து. அந்த கல்யாணமே செல்லாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்க அப்பனோட சொத்தா? முறிச்சு போடுவேன், முறிச்சு. உள்ள வச்சு உனக்கு லாடம் கட்டினாதான்டா உன் கொழுப்பு கரையும்.
புடிச்சு உள்ள போடுங்க சார், அவனை நல்லா மிதிச்சு தள்ளுங்க சார். படுபாவி பையன், நான் கூட தம்பின்னு நினைச்சேன், ஆனா இவன் யமகாதகன்.
முடிஞ்சிருந்தா பாதிக்கு பாதியாவது கிடைச்சிருக்கும். இப்ப மொத்த சொத்தும் அந்த பிள்ளைக்கு போயிடும். நீ நடுத்தரவுல போய் பிச்சை எடு, வாடா உள்ள.
அப்பா நம்மளை விட்டுட்டாங்க, நம்ம போயிருவோம்.
ஓய், நீ அவன் கூட சேர்ந்த கூட்டு கலவணி, வாடா உள்ள.
என் மனசுல இருக்க பாரமே குறைஞ்சிருச்சுடா. அவ்வளோதான்டா, நீ முடிஞ்சடா. என் சொத்தையே எனக்கு கொடுக்க மாட்டேன்னு என்னை கஷ்டப்பட வச்ச, இனி பாருடா, கோமணத்தை கட்டிக்கிட்டு உன்னை ரோட்ல தெரிய வைக்கிறேன்.
ஐயோ, என் பொண்டாட்டி காலையிலே கனவு கண்டாலே போலீஸ் தர தர தரன்னு இழுத்துட்டு போவாங்கன்னு அவ சொன்னது நிஜமா பழிச்சிருச்சு. ஐயையோ ஐயையோ. பூவோட சேர்ந்து நாரும் மணக்குன்ற கதையா இவனோட சேர்ந்து நீ நாரி போப் போற. போடா வேகமா. எப்பா காலையில வந்த உடனே வாசலை கூட்டி ஒரு கோலத்தை போட்டா தானே மங்களகரமா இருக்கும். அப்பதான் நாலு பேர் வருவாங்க. இப்படி வண்டியை முன்னாடி நிறுத்திக்கிட்டா என்ன பண்றது?
ருக்கக்கா, ருக்கக்கா, பருத்தி கொண்டு வந்திருக்கேன்.
பருத்தி கொண்டு வந்திருக்கானா? ஏண்டா நாங்கெல்லாம் கடை வச்சிருக்கீங்களா? எங்க கிட்ட எல்லாம் கொண்டு வந்து போட மாட்டியா?
ம், அவங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா சேர்த்து கொடுப்பாங்க. அவங்க கிட்ட போட்டா அடிமட்ட ரேட்டுக்குலாம் வாங்குவாங்க.
ஏண்டா ரெண்டு ரூபா போட்டு தர சொல்றேன்டா, வாடா.
ஆ, இவங்க கிட்ட தான் நாங்க இறக்கிக்கிட்டு இருக்கோம், இவங்க கிட்ட இறக்கிக்கிறோம். ம், ம்.
ஏ வாயா வாயா, என்ன ஒரு வாரமா ஆளையே காணா?
ஊருக்கு போயிட்டேக்கா, அதான்.
சரி சரி, எவ்வளோ கிலோ?
ஐம்பது கிலோக்கா.
சரிப்பா சரிப்பா, வா அங்கிட்டு எடை போட்டு காசை வாங்கிக்குவேன்.
அக்கா, இன்னும் வீட்ல நாலஞ்சு மூட்டை இருக்குக்கா, அதையும் வாங்கிக்கோங்க.
சரிடா சரிடா, வரும்போது எடுத்துட்டு வாடா.
ஏண்டா இங்க இறக்குடான்னு சொல்றேன், அதை விட்டுவிட்டு அங்க போய் இறக்குறேன்ற? அஞ்சு ரூபா கூட போட்டு தர சொல்றேன்டா, வாடா வந்து இறக்குடா.
ஆமா ஆமா, அவங்க கிட்ட போட்டுட்டு காசுக்கு தொண்ணாந்துகிட்டு நிப்பாங்களோ. இவங்கன்னா இறக்கணும் இறக்கணும், அடுத்த நிமிஷமே கையில காசு கொடுப்பாங்க.
டேய், இதுக்கு முன்னாடி எல்லாம் இங்க தான்டா போட்டுக்கிட்டு இருந்தீங்க, மறந்துட்டீங்களோ?
ம், ம். அங்க போட்டுப்புட்டு காசுக்கு தொண்ணாந்துகிட்டு நிக்கணும். போதாத வரைக்கும் இவங்க காரு வண்டின்னு வாங்குறதுக்கு நாங்க அப்படியே காசு எழுந்துக்கிட்டு உட்காந்துருப்பாங்களா?
டேய் தம்பி வாடா.
ஆண்டா வந்துட்டீங்க.
ஆத்தி ஆத்தி, முதல்ல இவன் மண் காலடி மண் எடுத்து காருக்கு என் புள்ள கடைக்கு சுத்தி போடணும் சாமி. எம்புட்டு கண்ணு பாரு, கொல்லி கண்ணு கொல்லி கண்ணு, இவன் கண்ணு விளங்காம போக. ஆத்தாடி ஆத்தா, என்ன வாயி, இவங்க குடுக்குற பத்தஞ்சு மூட்டையில தான் என் புள்ள கார் வாங்குறாளா? பதினெட்டு லட்சம் ரூபாய் போட்டு என் புள்ள கார் வாங்கியிருக்கா. கொல்லி கண்ணுக்காரன், இவனுங்கெல்லாம் போட்டதை வச்சுதான் என் புள்ள வாழ்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. உமா, எம்மாடி உமா.
லே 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 லே.
ம், கடை ஓடலை, இத்தனை நாளா லீவ் விட்டு ஒரு பையன் கடை பக்கம் வராம இருக்கான்னு நான் வயிற்றுச்சல்ல உட்காந்துருக்கேன். இப்ப லே லே லோலே போட்டுக்கிட்டு இருக்கிறத பாத்தியா? ஹம்.
எங்க தலைவன் தலைவி படம் சூப்பரா இருக்குங்க. அங்க போனா நம்மள நம்மளே பாத்துக்கிற மாதிரி இருக்குதாங்க.
இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்ணாடி வாங்கிட்டு வந்து தாரேன், அதில் பாரு, நீயே உன்னை பார்த்துக்கிற மாதிரியே இருக்கும்.
மாமோய் இப்படியெல்லாம் பேசணும் எப்படி? படத்துக்கு போயிட்டு வருவோமா?
நானே இங்கே வயிற்றுச்சல் உட்காந்துருக்கேன், நீ வேற காலையிலேருந்து ஒருத்தன் கூட வரமாட்டாம இருக்கிறான்னு இருக்கேன். நீ வேற கடுப்பு தம்ம கம்முன்னு இரு.
மாமோய் மாமோய், முதல்ல எல்லாம் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு நான் அடிக்கடி வீட்டை விட்டு போவேன்ல, அதுல மாதிரி அந்த நடிகையும் வீட்டை விட்டு போயிடுறா மாமோய். அதுக்கப்புறம் பின்னாடியே போய் கூட்டிட்டு வராங்களாமா. அதே மாதிரி தானே நீங்களும் நான் போகும்போதெல்லாம் என்னை கூட்டிட்டு கூட்டிட்டு வருவீங்க. பேசாட்டுக்கு அந்த படத்துக்கு போயிட்டு வந்துருவோமே கடையை பூட்டிட்டு.
செருப்ப சாணியில முக்கி அடிக்கிறதுக்குள்ள நீயே இங்கிருந்து ஓடிரு, கடுப்புல உட்காந்துட்டு இருக்கேன்.
ஆமா, எனக்கு பத்து ரூபா செய்யறதுனா தான் உங்களுக்கு வலிக்கும். இதுவே உங்க வீட்டுக்கு செய்யறதுனா நல்லா இனிக்கும்.
எம்மாடி உமா, எம்மாடி எம்மாடி, வெளியே வரவன் போறவன் எல்லாம் அவங்க கடைக்கு தான் போறாங்க, ஒருத்தன் கூட நம்ம கடை பக்கம் வர மாட்டேங்கிறான்.
என்னப்பா?
எத்தனை பேர் போனாங்க இன்ன வரைக்கும்? சிறு வியாபாரியில இருந்து பெரு வியாபாரி வரைக்கும் எல்லாம் அந்த பக்கம் தான் போறாங்க. அவங்க தான் ஒரு ரூபா ரெண்டு ரூபா என்னமோ சேர்த்து வச்சு கொடுக்குறாங்களாமே, அதுக்கு கைக்கு மேல கை காசு கொடுக்குறாங்களாம். நான் ஒருத்தனை நிறுத்தி, ஏன்டாப்பா இங்க இருந்தானே கடை இருக்கு, இங்க வந்து போடுற கை மேல காசு வாங்கிக்கோன்னு சொல்றேன். ஆமா, அவங்க கிட்ட போட்டுவிட்டு அலைய விட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க கார் வாங்கி சம்பாதிக்கிறதுக்கு நான் என்ன இழுச்ச வயா அப்படி இப்படின்னு பேசுறேன் அந்த பையன். யாரு எவன் அப்படி பேசுனது? அந்த முக்கத்தெருவுல ஒரு பையன், அந்த பையன் பேரு கூட ஏதோ வடிவா என்னமோ ஒரு பேரு, அவன் பேர் சரியா தெரியல. அந்த பையன் அம்புட்டு திமிர் பேச்சு பேசுறான். ஒரு காலத்துல நம்ம கிட்ட போட்டுக்கிட்டு குடுக்கறத குடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போன பயலுக இன்னைக்கு இம்புட்டு திமிர் பேச்சு பேசுறானுங்க. மாப்பிள்ள, அவங்க நம்மள அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க மாப்பிள்ள. இதுக்கப்புறமும் சும்மா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், ஓட்டாடியே நம்ம போக வேண்டியதான். சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு பண்ணியே ஆகணும்.
ஏங்க அவங்க மட்டுமா போட்டு கொடுப்பாங்க? நம்ம கிலோக்கு இருபது ரூபா சேர்த்து கொடுப்பாங்க. மொத்த பேரும் நம்ம கிட்ட தான் வந்தாகணும்.
ஏடி பைத்தியக்காரியா நீ? நமக்கு வர லாபத்தை அங்க கொடுத்துட்டு நம்ம ஓட்டாட்டியா போறத? வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு வந்துடும். நீ வேற வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. மாப்பிள்ள, ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நம்ம தொழிலை முன்னேற்றணும்னா இப்போதைக்கு நம்ம லாபத்தை பார்க்க வேணாம். ஒருத்தனை அழிச்சாதான் இன்னொருத்தன் வாழ முடியும். நம்மளுக்கு போட்டியா ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுக்குறாங்க, நம்ம இருபது ரூபா முப்பது ரூபா கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அவன் கடையே நடத்த முடியாது. மொத்த கும்பலும் நம்ம பக்கம் வந்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கொடுக்கறது தான் வேலை. அவன் கூடிய சீக்கிரத்துல கடையை எடுத்துருவான். என்ன சொல்றீங்க?
ஏங்க அப்பா சொல்றதும் சரிதாங்க, அப்படியே பண்ணிடுவோம்.
மாப்பிள்ள, ஒருத்தனை அழிக்கணும்னு நினைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, மேலாட்ட இருக்க கிளைய வெட்டக்கூடாது, அடியில இருக்க வேரோட புடுங்கி எடுக்கணும். அப்பதான் எவனும் நமக்கு போட்டியா முளைச்சு வர மாட்டான். நம்ம அவங்கள வேரோட தூக்கணும்னா இதுதான் சரி. நம்ம விலையை ஏத்தி கொடுப்போம் மாப்பிள்ள. மொத்த பேரும் நம்ம கிட்ட வந்துட்டாங்கன்னா அவனுக்கு வியாபாரம் இருக்காது. அதுக்கப்புறம் அவன் கடையை எடுத்தே ஆகணும். ஏன்டா இவகிட்ட போட்டி போட்டோம் அப்படின்ற அளவுக்கு ஆயிடும். என்ன மாப்பிள்ள, அதுக்கப்புறம் மொத்த இதையும் நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் இந்த ஜில்லாவுக்கே நம்ம கொடுக்கறதுதான் விலை.
அப்பா இன்னைக்கே அதுக்காக வேண்டிய வேலையை பாப்போம். ஃப்ளெக்ஸ் அடிச்சு நம்ம கிலோவுக்கு இவ்வளோன்னு போட்டு நம்ம போடுவோம்ப்பா.
வீட்டுக்கு தெரியாம எங்கிட்டாவது போய் ஜாலியா பேசி சிரிச்சுட்டு வரலான்னா அதெல்லாம் போகக்கூடாது, கோயிலுக்கு மட்டும்தான் போகணும்னு சொல்லி கோயிலுக்கு கூட்டிட்டு வந்து நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை பேசுவானான்னு பார்த்தா இப்பத்தான் விளையாண்டுகிட்டு இருக்கா, விளையாண்டுகிட்டு. ஐயோ கடுப்பேத்திக்கிட்டு. லைலா, லைலுமா, லைலு பேபி.
ஹலோ, கையை எடுங்க.
அடியே, நான் உன் புருஷன்டி.
அரசனா இருந்தாலும் புருஷனா இருந்தாலும் இப்ப கை வைக்க கூடாது. ம்.
அப்புறம் எதுக்கு கோயிலுக்கு வர சொன்னியா?
இல்லை, மெசேஜ் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப பீல் பண்ணி மெசேஜ் பண்ணீங்களா, அதான் எனக்கும் கொஞ்சம் பீல் ஆகி போச்சு.
ஆமா ஆமா, பீல் ஆவாது. பீலானவத்தான் வந்து அழகா பேசுறா பாரு.
ஏங்க இப்படி உங்க முகத்தை பக்கம் எப்படி இருக்கு தெரியுமா?
ம்
சரியான காமெடி பீஸாட்டம் இருக்குங்க.
இருக்காது. ஆசாசியா இருந்து ஓடி வந்தேன். இவருக்கோசரம் வேஷ்டி சட்டையெல்லாம் மாட்டிக்கிட்டு கடைசியில வர ஆத்திரத்துக்கு. சரி சரி, மணி ஆயிடுச்சு, கிளம்புவோம்.
அட இருங்கங்க.
இருந்து மட்டும் என்னத்த பண்ண போறான்? தண்ணிக்குள்ளதான் கையை விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்க போற. வா கம்முனு வீட்டுக்கு போவோம்.
ஐயோ ஐயோ, உங்க மூஞ்சி இப்ப பார்க்க எப்படி தெரியுமா இருக்கு?
வெறி ஏறுது, முதல்ல எந்திரி. கட்டு பேத்துறாங்க மயிலாடு. அவ்வளவுதானே, பார்த்தாச்சு, சாமியும் கும்பிட்டாச்சு, இனி வீட்டுக்கு தானே கிளம்புவோம்.
ஏங்க எங்கேயாவது நின்று சாப்பிட்டுட்டு போலாமா?
பசி இல்லை,
அட சாப்பிட்டுட்டு போலாங்க, ஸ்பான்சர் நான் பண்றேன்.
எனக்கு வேலை இருக்கு, கிளம்புவோம்.
சரி, அப்புறம் உங்க இஷ்டம், நான் என்ன பண்ண முடியும், போவோம்.
ஆத்தாடி அத்தா ரொம்ப பிகவு பண்றாளே. இருக்கட்டும் இருக்கட்டும், ஆடி முடியட்டும், அதுக்கப்புறம் இருக்குது இவளுக்கு.
ஏய் என்னடி இப்படியே உட்காந்துட்டு இருக்க? ஸ்டடிக்கு போகணும், வரலையா நீ?
நான் வரல, நீ கிளம்பு.
ஏய் வார்டன் கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. ரூமில் யாராவது இருக்கிறத பார்த்தாங்க அவ்வளோதான், பேசுகிற பேச்சில் அப்படியே தொங்கிடுவான், அப்படி பேசுவாங்க. கம்முனு வா எந்திரிச்சு.
தயவு செஞ்சு போறியா? நானே கடுப்புல இருக்கேன்.
சொல்கிற கடமைக்கு சொல்லியாச்சு, இனி உன்னை யாரால மாற்ற முடியாது. Okay bye.
எங்க வீட்டில் இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன். வேணும்னு இப்படி கூட்டிட்டு வந்து விட்டுட்டாங்க. இது ஜெயில் மாதிரி இருக்கு. எங்கிட்டும் போக முடியல, வர முடியல. பசிக்குதுன்னு சாப்பிட போனா கூட எல்லாம் தீர்ந்து போயிருது.
ஹே கேர்ள்ஸ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்டடி ஹவர்ஸ், போங்க முதல்ல.
எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, எப்படா போவோம்னு இருக்கு.
ஏய், உனக்கு மட்டும் என்ன தனியா சொல்லுவாங்களே எதிரிமா?
ஐயோ, இது எப்ப வந்துச்சுன்னு தெரியலையே.
ஏமா ஸ்டடி ஹவர்ஸ்னு உனக்கு தெரியும்ல, பிள்ளைங்க எல்லாரும் போயிட்டாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ,
மேடம் தலை வலிக்குது அதான்.
அடிக்கிறதுனால இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு தலைவலி வந்துருமே. தலைவலி, காய்ச்ச, அது இது எதுவா இருந்தாலும் போய் ஸ்டடி முடிச்சதுக்கு அப்புறம் சிக் ரூம்ல டேப்லெட் வாங்கிக்கலாம். முதல்ல புக்ஸ் எடுத்துட்டு கிளம்பு.
இதுவே எனக்கு உடம்பு சரியில்லைன்னு மாமா கிட்ட சொன்னா எனக்காக மாத்திரை மருந்து அது இதுன்னு வாங்கிட்டு வருவாரு. என் நிலைமை எதுவுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏய், உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியுதா புரியலையா?
போறேன்.
சரி, இங்க என்கிட்ட எல்லாம் குரலை வசத்த கூடாது, பிரிச்சப்படுவேன். கிளம்பு முதல்ல. ஐயய்ய, கிளாஸுக்கு ரூமுக்கு இந்த மாதிரி ஒன்று இருக்குதுங்க, அடங்க அப்படிடாதீங்க. கேர்ள்ஸ் யாராவது இருக்கீங்களாமா?
ஆடி வெள்ளிக்கு போன வாரம் வாசலை வலிச்சு கோலம் போடலான்னு பார்த்தா முடியல. இன்னைக்கு தான் வீட்டில் இருக்கோம். நாளைக்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு அப்புறம் வலிக்கவே முடியாது. நல்லா வலிச்சு ஒரு நறுக்குன்னு ஒரு கோலத்தை போட்டு விட்டோம்னா சும்மா ஜம்முன்னு இருக்கும். அதுக்கப்புறம் ஆடி வெள்ளிக்கு சும்மா தண்ணியை தெளிச்சு விட்டு கோலத்தை போட்டுக்கலாம்.
Monica love you Monica baby மோ மோனிகா ஜும்பக்கு ஜும்பக்கு ஜும்பா.
ஏய்,
அடியே இங்கதான் நின்னுகிட்டு இருக்கியா?
உனக்கு கண்ணு இருக்குதா இல்ல புடனையில எதுவும் இருக்குதா? வாசலை வலிச்சுக்கிட்டு தானே இருக்கிறேன், அப்படியே போற எரும மாடு மாதிரி.
அடியே இப்ப எதுக்கடி தொண்டைய போடுற? பாக்குற நாலு பேரையும் நீ பத்தி சிரிக்கணுமா?
யோ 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 சொட்ட பயல, கஷ்டப்பட்டு இதை வலிச்சு எடுக்கிறதுக்குள்ள எனக்கு பெண்டு நிமிர்ந்து போச்சு. நானே இந்த தேஞ்சு போன பிரஸை வச்சு தேய்ச்சி எடுக்கிறதுக்குள்ள அம்பிட்டு கஷ்டப்பட்டு வலிச்சா எரும மாடு இப்ப மறுபடியும் நான் வலிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கணும். இங்க பாரு, நான் வலிக்க மாட்டேன், நீ தான் இப்ப வலிக்கிற. இல்லைன்னு வச்சுக்கோ போட்டு உருட்டி எடுத்துருவேன் உன்னைய.
ஏண்டி ஏண்டி இப்ப எதுக்குடி இந்த ஆட்டம் ஆடுற? அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி வாச வலிச்சு எங்க அப்பா வர்றாரு அப்படி எதுவும் மிதிச்சுக்கிட்டு போறாரு, எங்க அம்மா எதுவுமே பேசாது. நீங்க போங்க, நீங்க எத்தனை தடவை வேணாலும் போங்க வாங்க, நீங்க போனதுக்கு அப்புறம் நான் பொறுமையா வலிச்சுக்கிறேன்னு எங்க அம்மா வலிக்கும். ஆனா நீ ஆட்டக்காரி ஆட்டமா இல்ல ஆடுற?
உங்க அம்மா அப்படி விட்டதுனாலதான் நீ அதே மாதிரி ஆடிக்கிட்டு ஓடுற. ம் காலம் எப்பயோ மாறி போச்சு. ஒழுங்கு மரியாதையா நீயே வந்து வலிச்சு விடு, அப்பதான் அடுத்தவங்க கஷ்டம் என்னன்னு புரியும்.
ஆமா ஆமா, வலிக்கிறது ஒரு பெரிய விஷயம். பிரஸ்ஸ போட்டு தான் வலிக்கிற. அந்த காலத்துல எங்க அம்மா சாணியை போட்டுக்கிட்டு ஒரு துணியை வச்சுக்கிட்டு அப்படியே வலிச்சு எடுக்கும். பிரஸ்ல வலிக்கிறதுக்கே இந்த வலி நோகுதுன்றா.
சரி, எனக்கு நோகுது, உனக்கு நோகாது. வா வந்து வலி வா.
இங்க பாரு, வீட்டுக்குள்ள என்ன வேலை வேணாலும் சொல்லு, புருஷனா நான் செஞ்சுட்டு போறேன். அது ஒரு வெளியெல்லாம் என்னால செய்ய முடியாது சொல்லிவிட்டேன்.
கேரியா, அங்கெல்லாம் எல்லாம் திட்டு திட்டாயி போச்சு. ஒழுங்கு மரியாதையா வந்துரு, இல்லைன்னு வைய அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஐயய்ய, சரியான நசனாரிய பெத்து விட்டுருக்கான் பாரு எங்க மாமனாரு.
வாயா
வாயா இல்ல காவாயானே தெரியல. இருடி வாரேன்.
பாரு பாரு, மறுபடியும் மிதிச்சிட்டு வரத பாரு. யோ யோ, இப்ப எதுக்கு அங்க போற?
ஐயே, இப்படியும் வரக்கூடாதுன்ற அப்படியும் வரக்கூடாது, அப்புறம் எப்படிதான் வருது?
இப்படியே பண்ணிக்கிட்டு இரு. என் வாயில நல்லா வண்ட வண்டையா வருது.
அடடடா,
யோ, இப்ப மொத்தமா மிதிச்சுக்கிட்டு வர, ஏன் அப்படி பண்ற?
இவன் வேணும்னே பண்ணிக்கிட்டு திரியறான். அப்படியே சொட்ட பயலே.
ஐயோ, ஏன்டி படுத்துற?
பாரிய பாரிய மொத்த பக்கமா மிதிச்சிட்டு, முதலையாவது அங்கிட்டு தான் இருந்துச்சு, இப்ப மொத்த வாசலுமே மிதிச்சு தள்ளிட்ட.
ஆன்ற அப்புறம் போன்ற, அப்புறம் நான் என்ன பண்ணட்டும்? அப்படியே வேலையை பாரு.
ஐயோ அறிவு கெட்ட பயலே, சொட்ட பயலே, ஒரு நீ மட்டும் ஏதோ ஒரு வேலை பண்ணு, அப்ப பாத்துக்கிறேன். மொத்த வாசலையும் அழகா இன்னைக்கு தான் வலிச்சு எடுத்தேன். அங்கங்க மிதிச்சு நாஸ்தி பண்ணிட்டான்.
இந்த மாங்காவெல்லாம் பறிச்சு போட்டா சந்தையில கொண்டு போய் வித்துப்புட்டு வரலாம். இந்த பயலுகளை ஆளே கிடைக்க மாட்டேங்குதே. ஓய் வசந்தா, ஆடா வாடியம்மா, அலமு, வா வா வா. என்ன இந்த பக்கம்? இந்த காய் எதுவும் இருக்குதா என்னன்னு பார்த்துட்டு போகணும்னு வந்தேன். இல்லைன்னா வண்டி வர சொல்லி காயை பறிச்சு போட்டா ஏதோ வருமானம் வரும்ல. சும்மா மரத்திலே காய்ச்சி அப்படி வீணால போகும். சரி சரி, என்ன காட்டுல போட்டிருக்கீங்க நீங்க? இப்பெல்லாம் ஒன்றும் போடலம்மா, தென்னங்கன்று தான் நட்டு விடணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கீறி போட்டிருக்கான் பையன். தென்னங்கன்று நட்டு விடுறானே? ஏண்டி நல்ல வெள்ளாம வர இடம், நெல்லு கில்ல போட்டு விடலாம். நெல்லு வேலை அம்புட்டு வேலை விற்கிது. ஐயோ கடவுளே, என்னம்மா பண்றது, வேலை தான் விற்கிது. அதான் நிலத்தெல்லாம் பிரிச்சாச்சுல. அட ஆமா, என் புருஷன் கூட சொல்லிக்கிட்டு இருந்தாரு நிலத்தெல்லாம் பிரிச்சுட்டாங்க வச்சுட்டாங்க அப்படின்னு. ஓஹோ, என்னம்மா பண்ணி தொலைகிறது? சின்ன பையனை பொண்டாட்டி பச்சு கட்டுக்கிட்டு பெரும் ஆட்டம் அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கானே. அதனால அவன் அவன் வெள்ளாம வர வேடம் தான் எனக்கு வேணும்ட்டு அதை வாங்கிக்கிட்டான். இவன் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத அந்த வானம் பார்த்த பூமியை வாங்கிக்கிட்டான். சரி, இதுக்கு சொட்டு நீர் பாசனம் இருந்தால் போதும், தென்னங்கன்று நட்டு வச்சா நல்லா வளரும், இதை அப்பதான் காய் விலையில ஊர்பட்ட விலை விற்கிதே அப்படின்னு தான் சரி நட்டு வைப்போன்னு இருக்காங்க. ம், வீட்டுக்கு என்னைக்கு அந்த மவராசி காலடி எடுத்து வச்சாலும் என் குடும்பமே குட்டி சவரா போச்சுடி. என்னத்த பண்ண, தலையில தேன் இருக்கும். சரி கவலைப்படாத, எல்லாம் மாறிடும். அதை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். சரி நான் வாரேன். எங்கிட்டு இந்த பக்கம்? தோட்டத்துக்கு தான் போகணும்னு பார்த்தேன், மூட்டு வேற வலிக்குது. தான் வீட்டுக்கு கிளம்புறேன். வா, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்டுட்டு போவ. இல்லைம்மா பசியே இல்லை, என்னத்தை போய் சாப்பிட்டு என்னத்தை வாழ்றது. சரி வாரேன். ம் ரெண்டு பயலுகளை பெத்தா ரெண்டு பயலுகளாலையும் ஒரு புரோசனம் இல்லை. பெத்தவ கழுத்தில் காதில் ஒரு தோடு இல்லை, ஒரு நகை நட்டுன்னு எதுவும் இல்லை. ஏனோ தானோன்னு திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். புருஷன் இருக்கும்போதெல்லாம் எப்படி நல்லா பார்த்துக்கிட்டாரு. ஹம், என்னத்த பண்ணப்போ.